மயில வந்து நிறையா இருக்கும் வயலில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க மயிலிறகு. இருங்க, நான் கீழே இருந்தே காட்டுறேன் பாருங்க. வீடியோவில் சரியாக தெரியுதான்னு தெரியல. பாருங்க, இது ஃபுல்லாக ஆறு. எடுத்து விடாதனால பாருங்கள், கிணத்துல இருந்து தண்ணி ஆற்றுக்கு போகுது. தண்ணி எடுத்து விடாது இருக்கிறதுனால. இதுதான் பாருங்க ஆறு. பாசமலர் கருப்பு கிட்ட நேரலை டவர் இருக்கிறது அப்படிங்களா? ஓகேங்கண்ணா. ஆனால் இங்கே தெளிவாக தெரியுதுங்களாண்ணா? இதுதாங்கண்ணா ஆறு. பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக ஆற்றுல தண்ணி வந்தால் இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி நிற்கும். போய் அங்கங்கே எல்லாம் ஈரம் கொஞ்சம் வாக்கியா ஐயா வாய்க்காலாம் விட்டோம் அப்படின்னா கிணத்துக்கு தண்ணி வந்தால் பாருங்கள், அங்கேருந்து அப்படியே வந்து கிணத்துக்கு போயிருங்க. இந்த இதுக்குள்ளே தான் இருக்குது எங்கள் கிணறு. தண்ணி தெரியுதான்னு தெரில. இது புல்லு தான். இது ஃபுல்லாகவே ஆறு. நிறைய நிறைய வந்து மேயும். பாருங்கள், கோரை புல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குதுன்னு. தண்ணின்னா தண்ணி அந்தாண்ட போக முடியல, சேரெல்லாம் நிறையா எல்லாம் கோரையாக முளைச்சி கிடக்குது.
இதெல்லாம் ஈரம் காஞ்சிருந்தா மாடுங்கள்லாம் வரும், நிறைய வந்து மேயும், நல்லா மேய்ஞ்சிரும். இப்போ ஈரமாக இருக்கிறதுனால ஆற்றுல தண்ணி, அந்த ஆற்றுல வந்து தண்ணி போகிறதுனால யாரும் இங்கே மாடு அவ்வளோ வரல. அப்படியே அந்தாண்ட போகலான்னா வந்து தண்ணி எல்லாம் கசகசன்னு இருக்குது, போக முடியாது போல் இருக்குது. வாத்தா கொக்கா கொக்கு பாசமலர் பசுக்களை காமிங்க. பாருங்க, ஆற்றுல வந்து தண்ணி போகுது, கொஞ்சமாக தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து அதிகமாக வரல, தெளிவாக தெரியல. வேலை ஆரம்பம் இரவு வரைக்குங்கண்ணா. பாய் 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 பாய்.